பூமியதனில் பிரபுவான புகலியில் வித்தகர் போலே. பூமியதனில் பிரபுவான புகலியில் வித்தகர் போலே. அமிர்த கவி தொடைபாட அடிமை தனக்கருள்வாயே. சமரீரெதித்த துர்மாள தனியையில் விட்டருள்வோனே. நம சிவய பொருளோனே ரஜிதகிரி பெருமாளே. நம சிவய பொருளோனே ரஜிதகிரி பெருமாளே. இவ்வாறு திருஞான சம்பந்த சுவாமிகள் தலயாத்திரை செய்து அங்கங்கே உள்ள ஆன்மாக்களுக்கு அருள் புரிகின்றார். ஞானம் என்றாலும் அறிவு என்றாலும் ஒன்று. பெரிய அறிஞர் ஞானின்னு சொன்ன அதற்கு என்ன அடையாளம்? பிற உயிர்கள் படுகிற துன்பத்தைக் கண்டு யார் இறங்குகிறாரோ அவர்தான் உண்மையான அறிஞர். அதை திருவள்ளுவர் சொன்னார். அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. பிற உயிர்கள் படுகிற துன்பத்தைக் கண்டு இறங்கவில்லையானால் அந்த அறிவினாலே என்ன பயன்னு கேட்டார். ஞானசம்பந்த பெருமானார் தலங்கள் தோறும் சென்று தமிழ் மறை ஓதி வருகின்றார். அப்பொழுது வைப்பூர் என்ற ஊரிலே ஒரு வைசியன், அவனுக்கு 7 பெண் குழந்தைகள். தன் தங்கை மகனுக்கு ஒவ்வொரு பெண்ணாக கொடுப்பதாக வாக்களித்து பொருளுக்காக வேறு வேறு இடங்களிலே திருமணம் செய்து கொடுத்து விட்டார். 7வது பெண்ணையும் தருவதாக சொல்லி பொருளாசையினாலே வேறு ஒருவனுக்கு திருமணம் செய்ய முயல்கின்றான். அந்த பெண் கற்புள்ளவள் ஆதரினாலே தன் அத்தையின் மகனாகிய அந்த இளைஞனோடு தாய் தந்தைகளுக்கு தெரியாமல் புறப்பட்டு விட்டார். பல பல ஊர்களை கடந்து திருமருகல் என்ற திருத்தலத்திற்கு வந்தார்கள். இறைவனை வழிபாடு செய்துவிட்டு கோயிலுக்கு அருகிலே உள்ள மடத்து திண்ணையிலே இருவரும் படுத்தார். அவர் உள்ளம் தீண்டியது, உடம்பு தீண்டவில்லை. ஏன்? பாணிக்கிரணம் ஆகவில்லை. நெறிப்பட்ட ஒழுக்கம். அந்த பெண்மணி அவனை தீண்டவில்லை, அரவன் தீண்டிவிட்டது.
விஷவேகன் தலைக்கு ஏறி சிவா சிவா என்று அந்த வைசிய குமரன் மாண்டு விட்டான். தன்னந்தனியாயிருக்கிற சின்னஞ்சிறு பெண் கண்ணீர் விட்டு கதறி அழுகிறாள். அன்னையையும் அத்தனையும் பிரிந்தி உன்னை அடைவா கொண்டு அடைந்தனால். பெருமானே, தாயாரையும் தந்தையும் உடன் பிறந்தாரையும் துறந்து உன்னையே துணையாக எண்ணி வந்தேன். என்ன இந்த இடர்கடலில் தள்ளி நீ எங்குற்றாய்? இனி நான் யாருக்கடுத்து உரைப்பேன்? மன்னிய சீர் வணிகர் குலமணியே, மன்னிய சீர் வணிகர் குலமணியே. அவள் விடிய விடிய அழுகின்றாள். அக்கம் பக்கம் உள்ளவங்க ஏண்டியம்மா அழறேன்னு கேட்க. பிராத காலம் 4 மணிக்கு ஆதிசைவர்கள் வந்து கோயில் நடையை திறந்து வழிபாடு தொடங்குகிறார். அவளுக்கு புண்ணிய வசத்தினாலே சவத்தை நோக்கி அழுதவள் சிவத்தை நோக்கி அழத் தொடங்கினாள். கோயில் வாசலிலே நின்று எம்பெருமானை நோக்கி அழுகின்றாள். ஆண்டவனே, என்னை தள்ளிவிடாதே, இதெல்லாம் விஷ சம்பந்தமான விஷயம், நான் என்ன செய்வதென்று சொல்லாதே. ஆலகால விஷத்தை கண்டு தேவர்கள் அடைக்கலம் புகுந்தபோது அந்த ஆலகாலத்தை விஷத்தை உண்ட நீலகண்டன் தேவரி அடியவராம் இமயவர்த்தம் கூட்டம் உய்ய அலை கடல் வாயின் நஞ்சி உண்ட அமுதே. அந்த கொடிய ஆலகால விஷத்தையே உண்ட தேவரீர் இந்த சிறிய பாம்பின் நஞ்சி அகற்ற முடியாதா சுவாமி? எம்பெருமானே, தேவரீர் அருகிலே யார் இருப்பது? சிருஷ்டிகர்த்தா. அந்த புறத்திலே அறையிலே துயில்கின்ற நாராயணன். இருவரும் தங்களுக்கு பணி புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவனே, என்னைப் போலே ஒரு பெண் கணவனார் தங்கள் நெருப்பு கண்ணினாலே மாண்டு அவன் எரிந்து போனான். உடம்பே இல்லாமல் சாம்பல் மீது விழுந்து புரண்டு அழுதாள் ரதி. அப்பொழுது பொடியான காமனுயிர் இரதிவே வேண்ட புரிந்தளித்த புண்ணியனே, நானாவது இங்க பாடி இருக்கிறது பாடி அழுகின்றேன். அவள் உடம்பே இல்லாமல் சாம்பலை கண்டு அழுதாள். பொடியான காமன், அவன் இந்துக்களுக்கு மட்டுமா எல்லா மதத்துக்கும் பொதுவாக இருப்பான், அதனாலே காமன். காமனுயிர் இரதி வேண்ட புரிந்தளித்த புண்ணியனே எம்பெருமானி, பொங்கு காமல் செடியாறு மலர்ச்சோலை மருங்கு சூழ்ந்த திருமருகல் பெருமானே. ஒரு நயம். செடிகளுக்கு ஓரறிவு, சங்குக்கு ஈரறிவு, நண்டுக்கு மூவறிவு, பறவைகளுக்கு நான்கறிவு, விலங்குகளுக்கும் மனிதர்கள பலருக்கும் ஐயறிவு, மக்கள் தாமே ஆறறிவினரே என்பது தொல்காப்பிய சூத்திரம். இங்கே ஓரறிவு படைத்த செடி கொடிகளும் பூத்து குலுங்குகின்றனவே, ஆறறிவு படைத்த நான் கணவனை இழந்து மலரை எடுக்கலாமா? இந்த ஓரறிவுடைய செடிக்கே இந்த மலர் குலுங்குகின்றதே பெருமானே என்ற கருத்தை உள்ளே அமைத்து, பொங்கு காமல் செடி யாரும் மலர்ச்சோலை மருங்கு சூழ்ந்த திருமருகல் பெருமானே. நாம் ஒரு பெரிய அதிகாரிக்கு விண்ணப்பம் கொடுத்தா அங்க இருக்கிற ஒரு சிப்பந்தி வந்து நமக்கு துணை செய்ய வருவார். அதுபோல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனை வேண்டி அழுதாள் அந்த பெண்மணி. அங்கே ஞானசம்பந்த பெருமானார் 7 வயது. அடியார் குழாங்கள் புடைசூழ கோயிலுக்கு எழுந்தருளுகின்றார். ஏழைகள் கண்ணீரை துடைப்பதுதானே அடியார்கள் தன்மை. அம்மா ஏன் அழுகிறாய் என்று பரிவோடு கேட்டார். பெருமானே, வளம் நிறைந்த பொழில் சூழ்ந்த வைப்பூரிலே என் தந்தை பேர் தாமன். அவர் 7 பெண்களை தன் தங்கை மகனுக்கு தருவதாக வாக்களித்து பணத்துக்காக வேறு இடத்திலே கொடுத்து விட்டார். என்னையும் அவ்வாறே வேறு ஒருவனுக்கு மணம் பேச துணிந்தார். சிந்தை ஒடிந்து இடிந்து நின்ற இவருக்காக நான் பெற்றாரும் மற்றாரும் காணாமல் வந்தேன். நான் இவரை தீண்டவில்லை, அரவன் தீண்டி மாண்டு விட்டார். தாவி படர கொழுகொம்பில்லாத தனி கொடி போல் தவிக்கின்றேன் என்று அழுதார். அம்மா வருந்தாதே, உன் கணவனார் எழுவார். உள்ளே சென்று பெருமானை பார்த்து ஞானசம்பந்த சுவாமிகள், சடையானை உயிர்க்கும் தாயானானை சங்கரனை சசிகண்ட மௌலியானை விடையானை வெண்ணீற்றானை வீரவாதார் புறமூன்று எரிய செற்ற படையானை பதுமத்தானும் பாம்பனையில் துயின்றானும் பரவும் கோலம் உடையானை தகுமோ இந்த உள்ளிழையாள் உள் மெலிவு என்று எடுத்து பாட. ஆண்டவனி, நீ சர்வலோக சரண்யன். சடையானை எவ்வுயிர்க்கும் தாயானானை சங்கரனை சம் சுகம் கரஞ் செய்வது சுகத்தை செய்கின்றவர். சசி கண்டம் மௌலியானை அடியிலே விழுந்த சந்திரனை முடியிலே முடித்திருக்கின்றீரே. சசி கண்ட மௌலியானை விடையானை வெண்ணீற்றானை வீரவாதார் புறமூன்று எரிய செற்ற படையானை. பக்கத்திலே எல்லார் தலையிலே எழுதுகிற பிரம்மா நிற்கின்றார். பாம்பனையிலே துயின்ற பரந்தாமன் இன்னொரு பக்கம் நிற்கின்றார்.